என் பெயர் மஞ்சு. வருஷா வருஷம் எங்க ராமசாமி மாமா வீட்டு திருவிழாவுக்கு போறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா இந்த வருஷம் அந்த திருவிழா எனக்குள்ள ஒரு காதலை கொண்டு வரும்னு நான் நினைக்கல. அவரோட பேரு கண்ணன். ராத்திரி பன்னெண்டு மணி இருக்கும். ஊரே திருவிழா கலப்புல தூங்கிடுச்சு. நான் மெதுவா மாமா வீட்டு பின் கதவை திறந்துக்கிட்டு அந்த இருட்டுக்குள்ள இருக்கிற தென்னந்தோப்புக்குள்ள போனேன். காத்துல தென்னை ஓலைங்க உரசுற சத்தம் மட்டும்தான் கேட்டுச்சு. அங்கே ஒரு பெரிய தென்னை மரத்துக்கு பின்னாடி நிழல் மாதிரி ஒரு உருவம் தெரிஞ்சுது. கண்ணா, எங்க இருக்கீங்க? எனக்கு பயமா இருக்கு. பயப்படாத மஞ்சு, நான் இங்க தான் இருக்கேன். உன் மூச்சு காத்து படுற தூரத்துல தான் இருக்கேன். விடுங்க கண்ணா, யாராவது பார்த்துட போறாங்க. மாமாவுக்கு தெரிஞ்சா ரெண்டு பேரையும் வெட்டி தென்னந்தோப்புக்குள்ளேயே குழி தோண்டி புதைச்சிடுவாங்க. சாகுறதுனா கூட உன் மடியில சாகுறது எனக்கு சந்தோஷம்தான் மஞ்சு. இந்த ஒரு வருஷம் ஏக்கத்தை இன்னைக்கு தான் தீக்கணும். கண்ணன் என்னை அந்த புல் தரை மேல் உட்கார வச்சாரு. அந்த இடத்துல நிலா வெளிச்சம் கூட எட்டி பார்க்க பயப்பட்டு நின்னுச்சு. திருவிழா முடிஞ்சதும் நான் ஊருக்கு போயிடணும் கண்ணா. அப்புறம் எப்போ உங்களை பாப்பேனே தெரியல. நீ எங்கேயும் போக வேணாம். இந்த திருவிழா முடியறதுக்குள்ள நான் உங்க மாமா கிட்ட உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணி தர சொல்லி கேட்டுடுவேன். மாமா ஒத்துக்க மாட்டார் கண்ணா. அவரு கௌரவம் பாக்குற மனுஷன். நாம இப்படி திருட்டுத்தனமா சந்திக்கிறது தெரிஞ்சா அவ்வளவுதான். தப்புதான் மஞ்சு. ஆனா உன் மேல இருக்கிற காதல்ல எனக்கு வேற வழி தெரியல. உன் கூட இருக்கும்போது மட்டும்தான் எனக்கு உயிரே இருக்கிற மாதிரி இருக்கு. அவர் என் கைகளை பிடித்து மெதுவாக என் அருகில் வந்தார். அந்த ஒரு நிமிஷம் நான் உலகத்தையே மறந்தேன். அந்த ராத்திரியை எங்களுக்கு சொந்தமாக்கிக்கிட்டோம். மறுநாள் காலையில நான் அறக்க பறக்க எழுந்து வீட்டுக்குள்ள ஓடி வந்தேன். அப்போ வாசல்ல மாமா ராமசாமியும் அவரோட ஃப்ரெண்டு கண்ணப்பனும் தீவிரமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ராமசாமி, நேத்து நைட்டு பார்த்தது திருடன் இல்லடா, ஏதோ காட்டு பன்னி உள்ள வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். தென்னந்தோப்பு சைடு பயங்கரமா சத்தம் கேட்டுச்சு. ஏதோ உருவம் தரையில உருண்ட மாதிரி கூட தெரிஞ்சுது. அப்படியா சொல்ற? என் தென்னங்கண்ணெல்லாம் அது நாசம் பண்ணிட போகுது. இன்னைக்கு நைட்டு அந்த பன்னிய போடாம விடக்கூடாது. ஆமா, நாம இன்னைக்கு நைட்டு ஒரு மணிக்கு டார்ச் லைட்டையும் அருவாளையும் எடுத்துக்கிட்டு வந்துடலாம். அந்த பன்னி எங்க ஓடுதுன்னு பாப்போம். மஞ்சு மனசுக்குள்ள ஒரு பக்கம் பயம் இருந்தாலும் கண்ணனை பார்க்காம இருக்க முடியல. அன்னைக்கு நைட்டு அதே பன்னெண்டு மணி மஞ்சு மறுபடியும் தென்னந்தோப்புக்குள்ள போனான். கண்ணா, இன்னைக்கு மாமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, நாம சீக்கிரம் போயிடலாம். அஞ்சு நிமிஷம்தான் மஞ்சு, உன்னை பார்க்காம எனக்கு தூக்கம் வரல. இந்த தென்னந்தோப்பு தான் நம்ம காதலுக்கு சாட்சி, வா. ரெண்டு பேரும் அந்த தென்னை மரத்துக்கு கீழே உலகத்தையே மறந்து ஒன்னா அமர்ந்திருந்தாங்க. நேரம் போறதே தெரியல. காதலோட வேகத்துல அவங்களுக்கு சுத்தி நடக்கிறது எதுவும் புரியல. திடீர்னு தூரத்துல ஒரு சத்தம் கேட்டுச்சு.
சருகுகள் மிதிப்படும் சத்தம். கண்ணா, யாரோ வர்ற மாதிரி இருக்கு, ஏதோ சத்தம் கேக்குது. காத்துல ஓலை அசையுது மஞ்சு, பயப்படாத. இல்ல கண்ணா, அது மனுஷங்க நடக்கிற சத்தம். டார்ச் லைட் வெளிச்சம் தூரத்துல தெரியுது பாருங்க. தூரத்துல ஒரு வெளிச்சம் அந்த தென்னை மரங்களுக்கு இடையில மின்னி மின்னி இவங்க இருந்த இடத்தை நோக்கி வர ஆரம்பிச்சது. கூடவே மாமா ராமசாமியோட குரல், கருப்பண்ணா அந்த பக்கம் போ, சத்தம் இந்த மரத்துக்கிட்ட கேக்குது. இன்னைக்கு அந்த பன்னிய வெட்டாம விடக்கூடாது. மஞ்சுவும் கண்ணனும் அதிர்ச்சியில் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. ஓடவும் முடியல, ஒளியவும் இடமில்ல. நேற்று இரவு அந்த டார்ச் வெளிச்சத்திலிருந்து மயிரிழையில் தப்பித்த மஞ்சுவும் கண்ணனும் இன்று ஒரு பெரிய ஆபத்து ஊர் மூலமாக வரப்போகிறது என்பதை அறியாமல் இருந்தார்கள். அன்று காலை ஊர் மந்தையில் பெரிய கூட்டம் கூடியிருந்தது. ராமசாமி மாமா ஆவேசமாக பேசிக் கொண்டிருந்தார். மக்களே, நேத்து ராத்திரி என் தென்னந்தோப்புக்குள்ள ஒரு பெரிய காட்டு பன்னிய நானே பார்த்தேன். அது என் தென்னங்கண்ணெல்லாம் நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அது ஊருக்குள்ள புகுந்தா மத்தவங்க தோட்டத்தையும் அழிச்சிடும். கருப்பண்ணன், ஆமாங்க, நான் நேத்து சத்தத்தை நேர்ல கேட்டேன். இன்னைக்கு நைட்டு ஊர்ல இருக்க இளவட்ட பசங்க எல்லாம் திரண்டு வரணும். வேல்கம்பு, அருவா, வலை எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க. இன்னைக்கு அந்த பன்னிய உயிரோட விடக்கூடாது. இந்த விஷயம் ஊர் முழுக்க பரவியது. ஆனால் மஞ்சு வீட்டுக்குள்ளேயே இருந்ததால் அவளுக்கு இது எதுவுமே தெரியாது. கண்ணனும் தன் வேலை விஷயமாக வெளியூர் சென்றிருந்தான். இரவு பதினோரு மணி இருக்கும். ஊர் மக்கள் சுமார் இருபது பேர் ராமசாமி மாமா தலைமையில் தென்னந்தோப்பில் ஒரு பகுதியில் பதுங்கியிருந்தார்கள். எல்லார் கைகளிலும் ஆயுதங்கள். ராமசாமி மாமா மெதுவான குரலில், யாரும் சத்தம் போடாதீங்க, லைட்டு போடாதீங்க, அது வர்ற வரைக்கும் அமைதியா இருங்க. அதே நேரம் தென்னந்தோப்பில் இன்னொரு முனையில் ஒரு பெரிய தென்னை மரத்தின் அடியில் கண்ணன் காத்து கொண்டிருந்தான். மஞ்சு மெதுவாக அங்கே வந்து சேர்ந்தாள். கண்ணா, நேத்து தப்பிச்சிட்டோம். இன்னைக்கு எனக்கு மனசுக்குள்ள ஒரு நடுக்கம் இருந்துகிட்டே இருக்கு. ஏன் மஞ்சு, நேத்து நாம ஓடின வேகத்துல அவங்க நம்மள கவனிக்கல. இன்னைக்கு அவங்க வேற பக்கம்தான் போயிருக்காங்க. இங்க வா, உன் கூட பேசாம இருந்தா இந்த ஒரு நாள் எனக்கு ஒரு வருஷம் மாதிரி இருக்கு. திருவிழா முடிஞ்சு நாளைக்கு நான் ஊருக்கு போறேன் கண்ணா. அதுக்குள்ள மாமா கிட்ட பேசிடுவீங்களா? கண்டிப்பா மஞ்சு, உன்னை வேற யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். உன் நினப்புலயே தான் ஒரு ஒரு நிமிஷமும் ஓடுது. அந்த அடர்ந்த இருட்டில் ஊரே வேட்டைக்கு தயாராகி கொண்டிருக்க இந்த இரண்டு காதலர்களும் உலகத்தையே மறந்து தழுவி கொண்டிருந்தார்கள். ஒருத்தரோட மூச்சு காத்து இன்னொருத்தர் மேல படுற அளவுக்கு நெருக்கம். மணி நள்ளிரவு இரண்டு ஆனது. வேட்டைக்கு வந்தவர்கள் கால் கடுக்க காத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அங்கே எந்த பன்னியும் வரவில்லை. என்ன ராமசாமி, மணி ரெண்டாகுது, ஒரு சின்ன சத்தம் கூட இல்லையே. அந்த பன்னிக்கு விவரம் தெரிஞ்சிருச்சோ என்னவோ. அட, நேத்து இங்க தானடா சத்தம் கேட்டுச்சு, இன்னைக்கு என்னடானா ஒரு சுண்டு எலி கூட நடமாடல. ஊர்க்கார ஒருத்தன், மாமா, பன்னிங்க ரொம்ப தந்திரமானது. நாம இவ்வளவு பேர் கூட்டமா வர்றத அது மோப்பம் பிடிச்சிருக்கோம். நாம வேஸ்ட் பண்ணாம வீட்டுக்கு கிளம்புவோம். நாளைக்கு திருவிழாவோட கடைசி நாள், அதுல வேலை இருக்கு.
ராமசாமி மாமாவுக்கு பெரிய ஏமாற்றம். ஆத்திரத்துடன் தரையில் அருவாளை குத்தினார். சரி கிளம்புங்கடா, நாளைக்கு திருவிழா முடியட்டும், அதுக்கப்புறம் இதை பாத்துக்கிறேன். ஊர் மக்கள் கலைந்து சென்ற பிறகு தோப்பிலிருந்து மஞ்சுவும் கண்ணனும் மெதுவாக பிரிந்தார்கள். பாத்தியா மஞ்சு, ஊர்ல காட்டு பன்னி வருதுன்னு என்னவோ சத்தம் கேக்குது. ஆனா நாம இங்க அமைதியா இருக்கோம், யாரும் வரல. ஆமா கண்ணா, எனக்கு தான் வீணா பயம். சரி நான் கிளம்புறேன், நாளைக்கு திருவிழா முடியிறப்போ மாமா கிட்ட நீங்க வந்து பேசிடுங்க. சரி மஞ்சு, போயிட்டு வா. மஞ்சு வீட்டுக்கு திரும்பினாள். ஆனால் அவளுக்கு தெரியாது, ராமசாமி மாமா வீட்டுக்கு திரும்பும் வழியில் மஞ்சுவின் அறைக்கதவு திறந்திருப்பதை கவனித்து விட்டார் என்பது. அவர் மனதில் ஒரு சின்ன பொறி தட்டியது. காட்டு பன்னி வரல, ஆனா மஞ்சு அறைக்கதவு ஏன் திறந்திருக்கு? விதி அதுக்குன்னு ஒரு நேரத்தை வச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு ராத்திரி எங்க ரெண்டு பேரோட விதி அந்த இருட்டு தென்னந்தோப்புல விரிச்சிருந்த வலையில வந்து முடியும்னு நான் நினைக்கல. அதுதான் எங்க காதலோட கடைசி ராத்திரியா இருக்க போகுதுன்னு தெரிஞ்சிருந்தா நான் அன்னைக்கு அந்த படுக்கையை விட்டு எழுந்திருக்கவே மாட்டேன். அன்று இரவு ராமசாமி மாமா சீக்கிரம் சாப்பிட்டு விட்டு குரட்டை விட்டு தூங்க ஆரம்பித்தார். திருவிழா களைப்பில் வீடே ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தது. மஞ்சு மெதுவாக தன் போனை எடுத்து போர்வைக்குள் மறைத்து கொண்டு கண்ணனுக்கு போன் செய்தாள். கண்ணா, மாமா நல்லா தூங்கிட்டாரு, நீ கிளம்பி வா, தோப்புல அதே இடத்துல வெயிட் பண்ற, சீக்கிரம் பேசிட்டு போயிடலாம். இதோ வந்துட்ட மஞ்சு, அஞ்சு நிமிஷத்துல தோப்புல இருப்பேன், பயப்படாத. மஞ்சு பூனை போல பின் கதவை திறந்து கொண்டு தென்னந்தோப்பிற்குள் புகுந்தாள். அந்த நள்ளிரவு பனி அவளது உடலை நடுங்க வைத்தது. அதே நேரம் பக்கத்து வீட்டுக்காரர் கருப்பண்ணன் வீட்டு திண்ணையில் தூங்கிக் கொண்டிருந்தார். ஏதோ காலடி சத்தம் கேட்டு விழித்து கொண்டார். அவர் மெதுவாக ஊர்க்காரர் சிலரை எழுப்பினார். டே, பன்னி வந்துருச்சுடா, அந்த தென்னை மரத்துக்கிட்ட தான் சத்தம் கேக்குது. ஏற்கனவே நாம நாலு பக்கமும் வலைய கட்டி ரெடியா வச்சிருக்கோம்ல, இப்போ போய் ஒரே இழுவையா இழுத்தா அது மொத்தமா சிக்கிடும். யாரும் டார்ச் அடிக்காதீங்க, வெளிச்சம் பார்த்தா பன்னி எகிரி ஓடிடும். சுமார் பத்து இளைஞர்கள் கையில் கயிர்களோடு இருட்டில் நிழல்கள் போல தென்னந்தோப்பில் சூழ்ந்தனர். தோப்புக்குள் கண்ணனும் மஞ்சுவும் சந்தித்து கொண்டார்கள். மரங்களின் அடர்த்தியான நிழலில் ஒருவரை ஒருவர் கட்டி கொண்டு பேச ஆரம்பித்தார்கள். கண்ணா, ஏதோ ஒரு பயம் எனக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு, மனசுக்குள்ள ஒரு நடுக்கம். நாம பேசாம இன்னைக்கு வீட்டுக்கு திரும்பலாமா? இன்னும் அஞ்சு நிமிஷம் மஞ்சு, நாளைக்கு திருவிழா முடிஞ்சா நீ ஊருக்கு போயிடுவ, அப்புறம் நான் யாரை பார்ப்பேன்? இந்த ஒரு வருஷ ஏக்கத்தை இந்த அஞ்சு நிமிஷமாவது பேசி குறைக்க விடு. கண்ணன் அவளது கைகளை பிடித்து கொண்டான். அந்த இருட்டில் அவர்களை சுற்றி நடக்கும் வேட்டை திட்டம் எல்லளவும் தெரியவில்லை. ஊர்க்காரர்கள் சத்தமில்லாமல் இருட்டில் பதுங்கி மரங்களுக்கிடையே கட்டப்பட்டிருந்த அந்த பெரிய வலையின் கயிற்றை எல்லாரும் ஒன்றாக பிடித்து கொண்டார்கள்.
கருப்பண்ணன் சைகையில் ஒன்று, இரண்டு, மூன்று, இழுங்கடா. ஒரே இழுவையில் மரங்களின் மேல் கட்டப்பட்டிருந்த அந்த பெரிய வலை அப்படியே சரிந்து கீழே இருந்த கண்ணன் மற்றும் மஞ்சுவின் மேல் விழுந்து அவர்களை சுருட்டி கொண்டது. ஆகா கண்ணா, என்ன இது? என்னால அசைய முடியல, கையை விடுங்க. மஞ்சு, இது வலை, யாரோ நம்மள பிடிச்சிட்டாங்க, கத்தாத மஞ்சு. இருவரும் பயத்தில் கத்தினார்கள். ஆனால் ஊர்க்காரர்கள் பன்னி சிக்கிடுச்சு, ஓட விடாதீங்க, கைத்தை இருக்குங்கடா என்று கத்திக்கொண்டே வலையை தரதரவென மணலில் இழுத்து சென்றார்கள். வலைக்குள் இருக்கும் மனித உருவங்கள் முண்டுவதை அவர்கள் பன்னியின் வேகம் என்று நினைத்து இன்னும் வேகமாக இழுக்கிறார்கள். சத்தம் கேட்டு ராமசாமி மாமா அறக்க பறக்க வேட்டியை தூக்கி கட்டி கொண்டு ஓடி வந்தார். பன்னியை பிடிச்சிட்டிங்களா? விடாதீங்கடா, மண்டையிலே அடிங்க, லைட்டை போடுங்க முதல்ல. கருப்பண்ணன் தன் கையில் இருந்த பெரிய டார்ச் லைட்டை அந்த வலையின் மீது அழுத்தினார். ஊரே திரண்டு நின்றது. டார்ச் வெளிச்சத்தில் வலையில் சிக்கி கலைந்த தலையுடன் கண்ணீருடன் பயத்தில் நடுங்கிக் கொண்டிருக்கும் மஞ்சுவையும் அவளை காப்பாற்ற துடிக்கும் கண்ணனையும் பார்த்ததும் மொத்த ஊருமே அப்படியே ஷாக்காகி நின்றது. ராமசாமி மாமா அதிர்ச்சியில் உறைந்து போனார். கையில் இருந்த லைட்டு நழுவி தரையில் விழுந்தது. ராமசாமி மாமா கரத்த குரலில், மஞ்சு நீயா? என் தங்கச்சி பொண்ணு? என் மானமே போச்சுடா. காட்டு பன்னியை பிடிக்க வந்த இடத்துல என் கௌரவமே வலையில சிக்கி அசிங்கப்பட்டு நிக்கிதே. அங்கேயே ஒரு பெரிய பஞ்சாயத்து கூடியது. ராமசாமி மாமா அவமானத்தில் தலை குனிந்து நின்றார். ராமசாமி, உன் வீட்டு பொண்ணு இப்படி ஒரு காரியம் செய்யும்னு நாங்க கனவுல கூட நினைக்கல. திருட்டுத்தனமா தோப்புக்குள்ள இப்படி செஞ்சது ஊருக்கே அசிங்கம். இனியும் இவ இந்த ஊர்ல இருந்தா மத்தவங்களுக்கு தப்பான முன்மாதிரி ஆகிடும். ராமசாமி மாமா ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அவர் கண்களில் கோபத்தை விட ஏமாற்றம் அதிகமாக இருந்தது. விடிய காலையிலேயே மஞ்சுவின் துணிமணிகளை ஒரு பையில் அடைத்து ஒரு வாடகை வண்டியில் அவளை வலுக்கட்டாயமாக ஏற்றி அவளது ஊருக்கு அனுப்பி வைத்தார். வலையில் சிக்கினது அன்னைக்கு அந்த பன்னி இல்லை, என் காதல் தான். அந்த ஒரு ராத்திரி சந்திப்புக்காக என் மாமாவோட நம்பிக்கையையும் கண்ணனோட கௌரவத்தையும் நான் பலி கொடுத்துட்டேன். வண்டி கிளம்பும்போது ஜன்னல் வழியா அந்த தென்னந்தோப்பை பார்த்தேன். அது ஒரு காதலோட கல்லறையா எனக்கு தெரிஞ்சது. ரகசிய காதல் ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வரும்போது அது வாழ்க்கையே இருட்டாக்கிடும்னு நான் அன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டேன். இனி கண்ணனை நான் எப்ப பாப்பேன்னு தெரியல. ஆனா அந்த தென்னந்தோப்பு சத்தம் என் காதுக்குள்ள இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கு. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல கதையில் சந்திக்கலாம். நன்றி.